ஒரு கடைக்கு போகிறோம், ஏதாவது பொருளை வாங்குவதற்காக போகிறோம். ஆண்டவரிடத்துல நாம் அப்படி வரவே கூடாது. நம்முடைய தகப்பனுடைய வீடு, நம்மை நேசித்து நமக்காக உள்ளம் உருகி காத்திருக்கிற தெய்வம் இருக்கிற ஒரு வீடுதான் ஆலயம். நன்றாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் அவரை விட்டு ஒருபோதும் நாம் விலகி போகக்கூடாது. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு முடிவு உண்டு. ஒரு நாள் நித்திய நித்தியமாக அவரிடத்திலே தான் போய் இருக்க போகிறோம். இந்த உலகத்திலே அவரோடு இருக்க மனம் இல்லாதவர்கள் நித்தியத்திலே எப்படி அவரோடு இருப்பார்கள் யோசித்து பாருங்கள். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆண்டவரோடு இருப்பதற்கு இன்றைக்கு நிறைய பேருக்கு மனம் இருப்பதில்லை. ஆனால் நித்திய நித்தியமா யுக யுகமா எப்படி அவருடைய சமூகத்திலே இருக்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். நித்திய நித்தியமாய் அவரோடு நாம் இருக்க வேண்டுமானால் பூமியிலே நமக்கு கிடைத்திருக்கிற நேரங்களை அவருக்கென்று ஒதுக்குங்கள். ஒவ்வொரு நாளும் சில மணி நேரங்களை ஆண்டவருக்கென்று ஒதுக்குங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ள மகிழ்ச்சியினாலே நிரம்பும். தேவன் நமக்காக வைத்திருக்கிற மிகப்பெரிய மீட்பை நாம் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம்.